உளநிலையில் உயர்நிலை காணும் ஆதிகாலை அருள்நிலை தவமேற்றும் அற்புத பிரபஞ்ச மகாசபைதனில் ஏற்றமிகு இறைநிலை ஆசானாய் அமர்ந்தோனுக்கு ஔவை நற்பொழுதாசிகளை நல்நாளாசிகளை நாள் துவக்க ஆசிகளை நித்திய ஆசியாய் வழங்கி மகிழ்கின்றோம். ஏற்றமிகு நல் கணநாயகன் அருள் விழா கண்டு அச்சுவடு மாறா இறை வேலைதனை தன் இயல்பு வேலையாக மாற்றியமர் தவம் காணும் சபையாசான் நிலைதனிலே இணை நிலையாய் தவம் காணும் அற்புத சீடர்கள் யாவருக்கும் அவ்வாசிதனை பகிர்ந்து வழங்குகின்றோம் ஔவை. ஏற்றமிகு நற்சஷ்டி நாயகனது அருள் விழா அற்புதமாய் நடந்தேறுகின்ற சபைதனில் உயர்நிலையாய் இவன் தடம் மாறா நிலை காணும் சீடர்கள் யாவரும் அருள் சம்ஹார நிலைதனை உள்ளுக்குள் நிகழ்ந்தேறுவதை அற்புதமாக உயர் நிலை கொண்ட தவநிலையில் காண்பரென்னும் நிலைதனை ஔவை உணர்த்தி மகிழ்கின்றோம். ஆதியாய் அதிநிலையாய் அருள் சூட்சம நிலையாய் காணும் சிவசூட்சமத்தை தன் இயல்பு நிலைதனில் யாவருக்கும் உரைத்து மகிழும் அற்புத ஆற்றல் கொண்ட சிவசபை ஆசானின் முன் அமர்நிலை அவன் செவிவழி காண் நிலையதை உணர்நிலையில் மகிழ்ந்து உணர்ந்து கேட்போர் இப்புவி நிலையில் உயர்ந்து நிற்பர் என்ற ஔவை நல் ஆசிகள் வழங்கி அருள்நிலையான இவ்வேளைதனை சுப வேளையாய் ஔவை அருளி மகிழ்ந்து அமர்கின்றோம்.